சூரிய குடும்பத்தின் அதிசய பயணம். நெருப்பு பந்து போன்ற சூரியன் விண்வெளியின் நடுவில் பிரகாசிக்கிறான். அவனை சுற்றி எட்டு கிரகங்கள் வட்டமாக சுற்றிக் கொண்டிருக்கின்றன. முதல் கிரகமான புதன் சூரியனுக்கு மிக அருகில் இருக்கிறது. அது மிகவும் சூடானது. அடுத்தது வெள்ளி. இது மின்னும் வெள்ளை மேகங்களால் சூழப்பட்டிருக்கிறது. பூமி, மனிதர்கள், விலங்குகள் மற்றும் தாவரங்கள் வாழும் அற்புத கிரகம். அதன் அருகில் சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கிறான் செவ்வாய். அதில் பெரிய மலைகள், பள்ளங்கள் உள்ளன. நடைமுறையில் மிகப்பெரிய கிரகம் யார் தெரியுமா? அது வியாழன். அதன் மீது கோடானுகோடி புயல்கள் வீசிக்கொண்டே இருக்கின்றன. அதன் பின் அழகான வளையங்களுடன் சனி நின்றிருக்கிறான். நீல நிற மேகங்கள் சூழ்ந்த யுரேனஸ் மந்தமாக சுழல்கிறது. மிகவும் தூரத்தில் நீல நிற ஒளியுடன் நிற்கும் நெப்டியூன் புயல்களால் நிரம்பியுள்ளது. இவ்வாறு ஒவ்வொரு கிரகமும் தனித்தன்மை கொண்டவை. ஒளிமயமான விண்மீன்கள், சந்திரன்கள் மற்றும் கோள்கள் அனைவரும் சேர்ந்து விண்வெளியில் ஒரு பெரிய குடும்பத்தை உருவாக்குகின்றன.